ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பள்ளிகொண்டா வாராகி அம்மன் கோயில் கும்பாபிஷேகத்துக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போய் அம்மனை பார்ப்போம். கும்பாபிஷேகம் காலையிலே முடிஞ்சிருச்சுப்பா. இது வந்து முதல்ல சன்னதியோட முகப்பில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு மேலே இருக்கிற கோபுர கலசம் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கலசத்தை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் கொண்டு வரேன் பாருங்கள். கோயிலோட முகப்புலேயே, அதாவது என்ட்ரன்ஸ்லேயே நிறைய கலசங்கள் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்ட நான் மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா கோயிலுக்குள்ளே இன்றைக்கி பிரசாதம் வாங்குறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால் நான் இவங்க கிட்ட வாங்கிக்கிட்டேன். அடுத்ததாக கோயிலுடைய வெளிப்பிரகாரத்தில் இருக்கிற வாராகி அம்மன். இந்த அம்மன் கிட்ட தான் எல்லாருமே அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசி, அது மேலே மஞ்சள் குங்குமம், அம்மனுக்கு தேவையான மங்கள பொருள் எல்லாம் வச்சு, அதோட அம்மனுக்கு பிடிச்ச பிரசாதங்களான அந்த சக்கரவள்ளி கிழங்கு, கேரட்டு, இன்னும் நிறைய அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு அவங்கவுங்க வேண்டிக்கிட்டதை நேர்த்திக்கடனாக செலுத்துறது இந்த இடத்துல தான். ஒரு தாம்பாளத்தில் எல்லாத்தையுமே வச்சு படைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுற இடம் இது. அப்படியே கோயிலோட பின்பக்கமாக வந்தோம்னா கோயிலோடைய பின்பக்கத்தில் ஒரு தெப்பக்குளம் அமைச்சிருக்காங்க. இந்த தெப்பக்குளத்தை சுற்றிலும் நவகிரகங்கள் அவங்கவுங்களுடைய தேவிகளோட அமர்ந்திருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. நடுவில் மீன்களெல்லாம் விட்டுருக்காங்க. இந்த தெப்பக்குளத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. தெப்பக்குளத்துக்கு நேர் எதிரே ஆதிவாராகி சன்னதியோட பின்பக்கம். இங்கே வந்து அலைமகள், கலைமகள், மலைமகள் மூணு பேரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து வீடியோ எடுக்க முடியாது பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக நிற்கிறாங்கன்னு. அதனால் நான் வந்து அதுக்கு நேராக இருக்கிற மகாமேருவை வணங்கிட்டு ஆதிவாராகியோட முன்பக்கமாக போகலாம், போயிட்டு அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு இங்கே மகாமேருவை மட்டும் வீடியோ எடுத்துட்டேன். இப்போ ஆதிவாராகி கோயிலோட முன்பக்கம், பின்பக்கம் இருக்கிற அலைமகள், மலைமகள், கலைமகள் மூன்று பேரையும் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தது. இன்னும் காலையில் கும்பாபிஷேகத்தின் போது ரொம்ப கூட்டமாக இருந்திருக்கும். நிறைய இப்போவே வெளியே காருங்கள்லாம் நிறைய நிற்குது. அதனால் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. நான் கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு வந்ததுனால மேலே இருக்கிற கும்ப கலசங்களை மட்டும் வீடியோ எடுத்திருக்கேன்.
பாருங்க. இப்போ நாம் ஆதி வாராகி அம்மன் சன்னதிக்குள்ளே வந்திருக்கோம். வழக்கமாக அம்மன் கிட்ட போயிட்டு அவங்கள படிக்கட்டு வழியாக ஏறி அம்மன் மேலே தண்ணீர் அபிஷேகம் பண்ணுவோம். இன்றைக்கி ரொம்ப கூட்டம் அப்படிங்கிறதுனால அம்மனை தூரத்தில் இருந்து தான் தரிசிக்க முடியுது. ஆனால் இன்றைக்கி அம்மன் வந்து ரொம்ப சிறப்பான அலங்காரத்தில் ரொம்ப அழகாக இருக்காங்க. அடுத்ததாக ஜலவாராகிய தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த அம்மன் கிட்ட மஞ்சள் அரைச்சி பூசி வேண்டுதல் வைப்பாங்க. இந்த முறை ரொம்ப கூட்டன்றதுனால நான் இந்த முறை மஞ்சள் அரைச்சி பூசலை. அம்மனை மட்டும் கொஞ்சம் தூரத்தில் இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஜலவாராகி சன்னதிக்கு பக்கத்தில் ஊஞ்சல் வாராகி அம்மன் இருக்குது. அங்கே ரொம்ப கூட்டம், வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறமா வெளியே வந்து நாகம், அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சன்னதியில் இவர் வந்துட்டு ஸ்ரீ தர்மசாஸ்தா, அடுத்து பார்த்திங்கன்னா துர்வாச மகரிஷி, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சன்னதி வச்சுருக்காங்க. அப்புறம் ஸ்ரீ மகாவீரர், ஒவ்வொரு தனித்தனி சன்னதி இருக்குது, அழகாக இருக்குது. அதுக்கப்புறமா ஸ்ரீ கௌதம புத்தர், அடுத்து இவர் வந்து ஆதிசங்கரர், ஸ்ரீ ஆதிசங்கரர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராமானுஜர், அதுக்கப்புறம் ஸ்ரீ ராகவேந்திரர், ராகவேந்திரருக்கு அடுத்து கடைசியாக ஸ்ரீ சாய்பாபா. ஓகேப்பா, வாராகி அம்மனோட அருளை பெற இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பபாய்.